வணக்கம். இன்னைக்கு நாம இலங்கையில முஸ்லிம் பெண்கள், சிறுமிகள் மத்தியில நடைமுறையில இருக்கிற கத்னா என்கிற பெண் விருத்த சேதனம், அதாவது F G M C, அத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, இதுக்கு ஆதாரமா நாம எடுத்துக்கிட்டது வந்து பெண்கள் செயற்பாட்டு வலையமைப்பு, அதாவது விமென்ஸ் ஆக்ஷன் நெட்வொர்க் வெளியிட்ட ஒரு ஆய்வறிக்கை.
சரி, அந்த அறிக்கையோட பேரு இலங்கை முஸ்லிம் பெண்கள் விருத்த சேதன ஆய்வு உள உடல்நலத் தாக்கம்.
ம் இந்த அறிக்கையை வச்சு இது ஏன் இன்னும் நடக்குது, இதனால என்னென்ன பாதிப்புகள் வருது, அப்புறம் இது சம்பந்தமா சமுதாயத்துல என்ன மாதிரி ம், பலவிதமான கருத்துக்கள், குழப்பங்கள்லாம் இருக்குன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம்.
சரி, எங்க இருந்து ஆரம்பிக்கலாம்? ஒரு ஒரு ஆய்வாளர் சொன்னது ரொம்ப யோசிக்க வச்சுது. அவங்க சொல்றாங்க, இது இஸ்லாத்துல இல்லாத ஒண்ணு, வெறும் மூட நம்பிக்கை, சமூக வழக்கம்னு தெரிஞ்சப்போ அதிர்ச்சியா இருந்துச்சு.
சொல்லுங்க.
என் மகளுக்கும் இத செஞ்சுட்டனேன்னு கவலையா இருக்குன்னு.
இது ஒரு பக்கம்.
இன்னொரு பக்கம் பாதிக்கப்பட்ட ஒரு பெண் சொல்றாங்க, என் அனுமதி இல்லாம என் உடம்புல ஏதோ மாற்றம் நடந்திருக்கு, அதை ஏத்துக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு.
பாருங்க, இந்த ரெண்டு குரலுமே இந்த விஷயத்தோட ஆழத்தை காட்டுது. இது வெறும் சடங்கில்ல.
அப்போ இந்த கட்னாங்கிறத ஆய்வு எப்படி வரையறுக்குது? கொஞ்சம் தெளிவா சொல்ல முடியுமா?
கண்டிப்பா. அறிக்கைப்படி இது வந்து பெண் பிறப்புறுப்ப சிதைக்கிற அல்லது வெட்டுற ஒரு செயல். எஃப்ஜிஎம்சின்னு சொல்றோமே, அதுதான்.
ஓ, சரி.
பெரும்பாலும் ரொம்ப சின்ன வயசுல, அதாவது சிசுக்களுக்கு, சிறுமிகளுக்கு அவங்க சம்மதமே இல்லாம ரொம்ப ரகசியமா செய்யப்படுது.
ஆனா யார் செய்யறாங்க இத?
பாரம்பரியமா பாத்தீங்கன்னா ஒஸ்தா மாமிகள்னு சொல்லப்படுறவங்க தான் இதை செய்யறாங்க. ஆனா சில சமயங்கள்ல மருத்துவமனைகள்லயும் இது நடக்கிறதா ஆய்வுல தகவல் கிடைச்சிருக்கு.
மருத்துவமனைகள்லயுமா? ஆச்சரியமா இருக்கே. சரி, ஆனா ஏன், எதுக்காக இத செய்யறாங்க?
அறிக்கை என்ன சொல்லுது? பல காரணங்கள் சொல்றாங்க. கலாச்சாரம், மத்தவங்கள மாதிரி இருக்கணுங்கிற சமூக அழுத்தம், அப்புறம் மதம் பத்தின சில ம், தவறான புரிதல்கள்.
மதம் சம்பந்தமாவா?
ஆமா, சுத்தம், ஒழுக்கம் சம்பந்தமான நம்பிக்கைகள். முக்கியமா பெண்களோட பாலியல் உணர்வுகளை கட்டுப்படுத்தணுங்கிற ஒரு நோக்கமும் இதுக்கு பின்னால இருக்கிறதா ஆய்வுல பங்கு பெற்றவங்க சுட்டிக்காட்டுறாங்க.
இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஆனா இதுக்கு மத ரீதியான ஆதாரம் இருக்கா?
அங்கதான் ஒரு பெரிய விஷயம் இருக்கு. இந்த ஆய்வு வந்து இஸ்லாமிய அறிஞர்களோட கருத்துக்களையும் கேட்டிருக்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, குரான்லயோ இல்ல ஆதாரபூர்வமான ஹதீஸ்கள்லயோ இது கட்டாயம் செய்யணும்னு நேரடியா சொல்லப்படல.
அப்படியா?
ஆமா, அதனால இது மதக்கட்டளைங்கிறத விட காலங்காலமா வர்ற ஒரு கலாச்சார பழக்கம், தவறான நம்பிக்கைகள் மேலதான் அதிகமா ஆதாரப்பட்டிருக்குன்னு தெரிய வருது.
சரி, இதனால ஏற்படுற பாதிப்புகள் பத்தி பேசுவோம். முதல்ல உடல் ரீதியா என்னென்ன பிரச்சனைகள் வருது?
வலி இருக்கு, அப்புறம் தொற்று நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்பதிகம், சிறுநீர் கழிக்கிறதுல சிரமம், பாலியல் உறவுல திருப்தி இல்லாம போறது, இல்லனா வலி ஏற்படுறது.
உம்
சில நேரங்கள்ல பிரசவ சமயத்துல கூட சிக்கல்கள் வரலான்னு பாதிக்கப்பட்டவங்க சொல்றாங்க. இது அப்போதைக்கு மட்டும் இல்ல, வாழ்நாள் முழுக்க தொடரக்கூடிய பாதிப்பா கூட இருக்கலாம்.
உடல் வலியை தாண்டி மனரீதியான பாதிப்பு இன்னும் மோசமா இருக்குமே.
நிச்சயமா. மன உளைச்சல், அதாவது ஒரு ஏமாற்றப்பட்ட உணர்வு, பதட்டம், தன்னம்பிக்கை குறைஞ்சு போறது, இதெல்லாம் இருக்கு.
ஓ.
திருமண வாழ்க்கையில சிக்கல்கள் வருது. சில சமயம் விவாகரத்து வரைக்கும் கூட இது ஒரு காரணமா அமைஞ்சிருக்குன்னு அனுபவங்கள் காட்டுது.
அதாவது தன் உடல் மேல தனக்கு உரிமை இல்லைன்னு ஒரு உணர்வு வருது இல்லையா?
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த உணர்வு தான் ரொம்ப ஆழமான உளவியல் தாக்கம். ஆரம்பத்துல நம்ம கேட்டோமே அந்த பெண்ணோட குரல், அது இதத்தான் பிரதிபலிக்குது.
இவ்ளோ பாதிப்புகள் இருக்குன்னு தெரிஞ்சும் சமூகத்துல சிலர் இத ஆதரிக்கிறாங்களே, அந்த முரண்பாடு எப்படி?
ஆமா, அதுதான் இந்த பிரச்சனையோட சிக்கலே. ஆதரவாளர்கள் வந்து இது எங்களோட பாரம்பரியம், கலாச்சாரம்னு சொல்றாங்க.
ம்.
சிலர் இது ஹதீஸ்ல இருக்கு, கட்டாயம் செய்யணும்னு தவறான மத விளக்கங்களை கொடுக்கறாங்க.
சரி.
இன்னும் சிலர் இது ஒன்னும் பெரிய விஷயம் இல்ல, சாதாரண பிளாஸ்டிக் சர்ஜரி மாதிரி தான், அதுவும் வளர்ந்த பெண்களுக்கு அவங்க சம்மதத்தோட தான் செய்யறோம்னு ஒரு வாதத்தை வைக்கிறாங்க.
ஆனா அதுக்கு எதிர்த்தரப்பு என்ன சொல்லுது?
எதிர்த்தரப்புல பாத்தீங்கன்னா ஆய்வாளர்கள், பாதிக்கப்பட்ட பெண்கள், அப்புறம் முற்போக்கான மத அறிஞர்கள், சுகாதார நிபுணர்கள் இவங்கெல்லாம் இருக்காங்க. அவங்க ரொம்ப தெளிவா சொல்றாங்க, இதுக்கு மதத்துல அடிப்படை இல்ல, இது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் தீங்கு விளைவிக்கக்கூடியது, இது ஒரு மனித உரிமை மீறல்னு வலுவா எதிர்க்கிறாங்க.
அப்போ இப்போதைக்கு சமூகத்தோட மனநிலை என்னவா இருக்கு? ஆய்வுல ஏதாவது புள்ளி விவரம் இருக்கா?
இருக்கு. அது ஒரு கலவையான சித்திரத்தை கொடுக்குது. உதாரணமா ஆய்வுல கேட்டதுல சுமார் முன்னூத்தி எண்பத்தி மூணு பேர் வந்து தன்னோட மகளுக்கு இதை செய்ய போறதா சொல்லியிருக்காங்க.
ஓ.
அதே சமயம் கிட்டத்தட்ட அதே எண்ணிக்கையிலான ஆட்கள் இன்னும் முடிவு செய்யல, இல்லனா பதில் சொல்ல விரும்பலன்னு சொல்லிட்டாங்க.
ம். குழப்பம் இருக்குன்னு தெரியுது.
ஆமா. அப்புறம் பாருங்க, முன்னூத்தி தொண்ணூத்தெட்டு பேர் இது மதக்கடமைன்னு நம்புறாங்க. பல இஸ்லாமிய அறிஞர்கள் இல்லைன்னு சொன்ன பிறகும் கூட. சட்ட ரீதியா இது சரியா தவறாங்கிற விழிப்புணர்வும் ரொம்ப கம்மியா இருக்கு.
அப்போ ஒரு தெளிவின்மை நிலவுது.
நிச்சயமா. குழப்பமும் ஒரு நிச்சயமற்ற தன்மையும் பரவலா இருக்கிறதை இந்த புள்ளி விவரங்கள் காட்டுது.
இதுல ஏதாவது ஒரு பாசிட்டிவான மாற்றம் தெரியுதா? நம்பிக்கை கீற்று மாதிரி?
சில அறிகுறிகள் தெரியுதுன்னு அறிக்கை சொல்லுது. குறிப்பா படிச்ச இளைஞர்கள், அப்புறம் இளம் தாய்மார்கள் மத்தியில இதுக்கு எதிர்ப்பு வருது.
ஓ, அப்படியா?
சில மத ஆர்வலர்கள், சுகாதாரத்துறையில வேலை செய்யறவங்க மத்தியிலையும் எதிர்ப்பு அதிகமாயிட்டு வரதா சொல்றாங்க. விழிப்புணர்வு கொஞ்சம் கொஞ்சமா பரவுதுங்கிறது ஒரு நல்ல விஷயம்.
ரொம்ப முக்கியம். இந்த நிலையை மாற்றுறதுக்கு அறிக்கை என்னென்ன பரிந்துரைகளை முன்வைக்குது?
ஒரு ஒருங்கிணைந்த அணுகுமுறை தேவைன்னு சொல்றாங்க. அதாவது சட்டத்துல தெளிவு வேணும், தேவைப்பட்டா திருத்தம் கொண்டு வரணும்.
சரி.
மத ரீதியா சரியான விளக்கங்களை மக்களுக்கு கொண்டு சேர்க்கணும். தப்பான புரிதல்களை சரி செய்யணும். சமூகத்துல பரவலா விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் நடத்தணும்.
பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆதரவு.
கண்டிப்பா. அவங்களுக்கு உளவியல் ரீதியான ஆதரவு, ஆலோசனை எல்லாம் கிடைக்கணும். பள்ளிக்கூடங்கள்ல சுகாதாரம், பாலியல் மற்றும் இனப்பெருக்க ஆரோக்கியம், உரிமைகள் பத்தின கல்வியை சேர்க்கணும். இது எல்லாம் சேர்ந்து நடந்தாதான் மாற்றம் வரும்.
ஆ, மொத்தத்துல நாம இன்னைக்கு பார்த்த இந்த ஆய்வு தெளிவா காட்டுற விஷயம் என்னன்னா, இந்த கத்னாங்கிறது வந்து மத கோட்பாட்டை விட ரொம்ப ஆழமா வேரூனின பாரம்பரியம், சமூக அழுத்தம், தவறான நம்பிக்கைகள், இது எல்லாத்துலயும் பின்னி பிணைஞ்ச ஒரு சிக்கலான விஷயம்.
இதனால வர்ற பாதிப்புகளும் சாதாரணமானதில்ல. அதே நேரத்துல சமுதாயத்துக்குள்ளேயே இது பத்தின பார்வைகள் ரொம்ப பிளவுபட்டு நிக்குது. எதிர்ப்பும் இருக்கு, ஆதரவும் இருக்கு.
இது வந்து பாலின சமத்துவமின்மை, அதிகார உறவுகள், அப்புறம் தலைமுறை தலைமுறையா வர்ற சில பழக்க வழக்கங்கள் எவ்வளவு ஆழமா பதிஞ்சிருக்குன்னு காட்டுது இல்லையா?
நிச்சயமா. குறிப்பா இந்த பழக்க வழக்கங்கள் தவறா புரிஞ்சுக்கப்பட்ட மத நம்பிக்கைகளோட சேரும்போது அதை மாத்துறதுங்கிறது இன்னும் பெரிய சவாலா மாறுது.
உம் அதனால சரியான தகவலும் ஒளிவு மறைவு இல்லாம இத பத்தி பேசுறதுக்கான ஒரு சூழலும் எவ்வளவு முக்கியம்னு இந்த ஆய்வு திரும்பவும் நமக்கு ஞாபகப்படுத்துது. சரி, அப்போ இங்க ஒரு கேள்வி வருது. நீங்க இதை கேட்டுட்டு இருக்கும்போது யோசிக்கலாம். ஒரு சமூகத்துக்குள்ள பாரம்பரியம், தவறான தகவல்கள், தனிமனித உரிமைகள், இது மூணும் இப்படி நேருக்கு நேரா மோதுறப்போ அந்த சமூகம் எப்படி ஒரு ஆரோக்கியமான நீடிக்கக்கூடிய மாற்றத்தை நோக்கி நகர முடியும்? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.